சகோதர சகோதரிகளை எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. குரூப் ஃபோர் ரீசனிங்ல இந்த கேலண்டர் கணக்குல இருபது கணக்கு எடுத்துட்டு வந்திருக்கேன். இதை மட்டும் நீங்க பார்த்துட்டு போங்க. வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாம்ல மினிமம் ஒரு கணக்கு உறுதி அப்படின்றதுக்கு ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த இருபது கணக்கும் பிடிஎஃபா ரெடி பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாம இந்த கணக்குகளுக்கு ஷார்ட்கட் வீடியோ எப்படி பார்க்கணும் அப்படின்றத எல்லாத்தையுமே தெளிவாக சொல்லிடுறேன், சரிங்களா? ஃபர்ஸ்ட் முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்மளுடைய குரூப் ஃபோர் சிலபஸ்ல வந்து இதுக்கு முன்னாடி வந்து ரீசனிங் டாபிக்ல எத்தனை கணக்குகள் கேட்பெல்லாம் கிடையாது. அஞ்சு கேட்கலாம், மூணு கேட்கலாம், ரெண்டு கேட்கலாம், அப்படிதான் கேட்டுட்டு வந்தாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு ரீசனிங் தலைப்புல இருந்து பத்து கணக்குகள் கேட்போம் அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டாங்க. அப்ப பத்து கணக்குகள்ல மிக மிக முக்கியமானதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கேலண்டர், அதுக்கப்புறம் கடிகார கணக்குகள்ங்க. இது மாறி மாறி வரும். ஒரு எக்ஸாம்ல கேலண்டர் கேட்பாங்க, ஒரு எக்ஸாம்ல கடிகாரம் கேட்பாங்க. அந்த அளவுக்கு முக்கியமானதுங்க, சரிங்களா? ஒரு உதாரணத்துக்கு சொல்றேனே, ரெண்டாயிரத்தி பதினாறு விஏஓ எக்ஸாம் குரூப் ஃபோர்ல கேட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஏன் இன்னொரு ஆச்சரியம் பாருங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இப்போ குரூப் டூ மைன்ஸ் நடந்துச்சு இல்லையா, அதுல ரெண்டு கணக்குகள் இந்த கேலண்டர் கணக்குல இருந்து கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு குரூப் டூ எக்ஸாம்லயும் ஒரு கணக்கு கேட்டிருக்காங்க. சிக்ஸ்த்து நியூ புக்ல இருக்குது ஒரு மூணு கணக்கு, டென்த்து நியூ புக்ல அஞ்சு கணக்கு இருக்குது. எல்லாம் சேர்த்து தான் கொடுத்துருக்கேன், புரியுதுங்களா? அப்படியே பாருங்களேன், ஒன் பை ஒன்னா கேட்குறேன். இது ஃபர்ஸ்ட் கண, அதாவது இதை நான் நாலு டைப்பா பிரித்து நடத்தியிருக்கேன், சரிங்களா? ஸோ அது வீடியோ பார்த்தா உங்களுக்கு புரியும். இது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டிஎன்பிஎஸ்சியில் இது பாருங்க, சிக்ஸ்த்து நியூ புக்கில் இருக்குது. ஸோ புக்கில் இருக்கிற கணக்கும் சேர்த்து கொடுத்துருக்கேன். கூடவே இங்கே பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிசி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. சிக்ஸ்த்து நியூ புக் பேக்கில் கேட்டிருக்காங்க. புக் பேக் கணக்குன்னாவே உங்களுக்கு தெரியும், கண்டிப்பாக புக் பேக்கில் ரொம்ப இம்பார்ட்டன்ட், சரிங்களா? அப்படியே வந்தீங்கன்னா இதை பாருங்க, குரூப் டூ மைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கணக்கு கேட்டிருக்காங்க இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில், சரிங்களா? ஸோ அந்த கணக்கு இந்த டைப்ல வந்துருச்சு. அதுக்கப்புறம் கூடவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எஸ்எஸ்சியில் ஒரு டிஃப்ரெண்ட்டான கணக்கு இதை பேஸ் பண்ணி, ரொம்ப சிம்பிள் தான், பட் டிஃப்ரெண்ட்டான கணக்கு கேட்டிருந்தாங்க. மொத்தம் சேர்த்து எட்டு கணக்கு டைப் ஒன்ல வச்சிருக்கேன். இதுக்கு ஒரே வீடியோ பார்த்தாவே போதும். நெக்ஸ்ட் ரெண்டாவது டைப் ரெண்டாவது டைப் வந்துட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு விஏஓ எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. விஏஓன்றது குரூப் ஃபோர் தான், சரிங்களா? அப்போ விஏஓ குரூப் ஃபோர்னு தனித்தனியாக நடந்துச்சு, அதில் கேட்டிருக்காங்க. கூடவே ரெண்டாயிரத்தி பதினேழு பிசி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க, போலீஸ் எக்ஸாம்ல. ரெண்டாயிரத்தி பதினெட்டு பிசி எக்ஸாம், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பிசி எக்ஸாம். இந்த வரிசையில பாருங்க, மிக முக்கியமா இந்த டைப்ல டென்த்து நியூ புக்கில் இருக்குதுங்க, சரிங்களா? ஸோ இந்த இன்று செவ்வாய்க்கிழமை என்னுடைய மாமா வந்து நாற்பத்தஞ்சு நாளைக்கு அப்புறம் வரேன்னாங்க, அன்னைக்கு என்ன கிழமை அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த கணக்கு இது வரைக்கும் எந்த ஒரு எக்ஸாம்லையும் கேட்கல, புது புக்கில் இருக்குது பட் கேட்கல. கண்டிப்பாக வரக்கூடிய குரூப் ஃபோரில் இந்த கொஷின் கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? அதுக்கப்புறம் அதுலேயே டென்த்து நியூ புக்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஷின் இருக்குது. இந்த கொஷின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல கேட்டு முடிச்சிட்டாங்க. இதே கொஷினை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் எயிட் எக்ஸாம்லையும் கேட்டு வச்சிருப்பாங்க. குரூப் எஸ் எஸ் சரிங்களா? ஸோ இதுவும் முடிஞ்சு போச்சு. அப்போ டென்த்து புக்கு நியூ புக்கில் இந்த சம் இருக்கிறதால இது கேட்க நிறைய வாய்ப்பு இருக்கு. புரியுதுங்களா? இப்படி தாங்க அனலைஸ் பண்ணி நான் உங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறேன். கண்ட அதாவது இப்போ கேலண்டர் சம்ல நடத்தணும்னா ஐம்பது கூட நடத்தலாம். பட் ஐம்பது நடத்துறது முக்கியம் கிடையாது. எது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நடத்தணுமோ அதை தான் நடத்தி கொடுத்துருக்கேன். சரிங்களா? இது செகண்ட் டைப். இதே தேர்ட் டைப் எடுத்துட்டிங்கன்னா ஒரு பர்டிகுலர் டேட்டுக்கு இடையில எத்தனை நாள் இருக்கு அப்படின்னு கேட்பாங்க. அது வந்து முக்கியமாக ரெண்டா இது சாரி சிக்ஸ்த்து நியூ புக்கில் இருக்குது. சரிங்களா? அப்படியே வந்தீங்கன்னா இந்த டைப்லேயே ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போன வருஷம், சரிங்களா, ஒரு எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லையும் கேட்டாங்க. ஸோ அப்போ இந்த மாடலும் கேட்க வாய்ப்பு இருக்குது. கூடவே ஒரு கொஷின் மாடல் கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஒரு ரெண்டு பர்டிகுலர் டேட்டுக்கு இடையில எத்தனை நாள் இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. ஓகேங்களா? இது மூணாவது டைப். நாலாவது டைப்பை பொறுத்த வரைக்கும் நிகழ்த்தகவை பேஸ் பண்ணி கேட்பாங்க. இந்த நிகழ்த்தகவை பேஸ் பண்ணி நம்ம ஸ்கூல் புக்லேயும் மூணு கணக்கு இருக்குது. இதுல இன்னொரு ஆச்சரியம் என்னன்னா இந்த மாடல்ல ரெண்டாயிரத்தி பதினேழு குரூப் டூ எக்ஸாம்லையும் கேட்டு வச்சிருக்காங்க. சரிங்களா? ஸோ ஒரு லீப் இயராக இருந்தா இல்லை சாதாரண வருஷமா இருந்தா ஐம்பத்தி மூணாவது வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை அது வரவதற்கான நிகழ்த்தகவு அப்படின்னு கேட்பாங்க. ஸோ இதுவும் நம்ம கிட்டத்தட்ட கேலண்டர் கணக்கு தெரிஞ்சாதான் இதுவும் ஆன்சர் பண்ண முடியும். சரிங்களா? ரொம்ப இதுவும் சிம்பிளாக தான் சொல்லி கொடுத்துருப்பேன். நாலு டைப் தான் முடிஞ்சிருச்சு. இதுக்கு மேலே தேவையில்லை, புத்தகத்துல இல்லை. கடந்த பத்து வருஷ டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது இதை விட அட்வான்ஸாக கேட்கல. மேபி கேட்டிருந்தாங்கன்னா கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க, இந்த எக்ஸாமில் கேட்டிருக்காங்க அப்படின்னு பாருங்கன்னா நான் பார்த்து மேபி இருந்தால் அதுக்கு நான் ஒரு தனி வீடியோ நடத்துகிறேன். சரிங்களா? பட் எனக்கு தெரிஞ்சு இல்லை நான் பார்த்த வரைக்கும். பட் என்னையும் மீறி இருக்கலாம் இல்லையா, அதனால தான் உங்ககிட்ட சொல்கிறேன். சரிங்களா? ரைட்டுப்பா, அவ்வளோதாங்க. மொத்தம் இருபது கொஸ்டின் ஆயிடுச்சு. இதில் பாருங்க, சின்ன ஒரு அனலைஸ் கொடுத்துருக்கேன். சிக்ஸ்த்து நியூ புக்கில் மூணு கணக்கு இருக்குது. இதில் இதில் நடத்திருக்க புக்லேயும் அவ்வளோதான் இருக்குது. டென்த்து புக்கில் அஞ்சு கொஸ்டின் இருக்குது. குரூப் ஃபோரில் ரெண்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. குரூப் டூவில் மூணு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதில் என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு வரைக்குமே நம்ம இந்த பேசிக் கொஸ்டின் தான் கேட்டிருக்காங்க. குரூப் டூலேயே பேசிக் கொஸ்டின் கேட்கும் போது குரூப் ஃபோரில் அதை விட டஃபெல்லாம் கேட்க மாட்டாங்க. நான் சொல்கிற கான்செப்ட் புரியுதுங்களா? ஏன்னா குரூப் டூ மைன்ஸு இப்போ தான் வந்து குரூப் டூ ஏக்கெலாம் மைன்ஸ் நடந்துச்சு. சரிங்களா? ஸோ அது வந்து டிகிரி ஸ்டாண்டர்டாக இருந்தாலும் மேக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பேசிக்கான கொஷின் தான். ரெண்டு கணக்கு கேட்டிருக்காங்க. ஒன்று லீப் இயரை பேஸ் பண்ணி, இன்னொன்று சாதா வருஷத்தை பேஸ் பண்ணி. ஓகேங்களா? ஸோ அப்படின்னும் போது நம்மளுடைய குரூப் ஃபோருக்கும் இந்த லெவலில் தான் கேட்பாங்கன்றத நமக்கு தெளிவாக தெரிய வருது. சரிங்களா? ரைட்டுங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இருபது கணக்கு வித் ஆன்சர் டிக் பண்ணி கொடுத்துட்டேன். பட் இதுக்கு ஷார்ட்கட் எப்படி சார் பார்க்கறது அப்படின்னு கேட்பீங்க. கரெக்டா? கரெக்டுப்பா. அதுக்கு இதோ பாருங்க, லாஸ்ட்டாக Answer Key shortcut வீடியோன்ட்டு ஒரு லிங்க் கொடுத்து வச்சுருக்கேன். சரிங்களா? மேபி உங்களுக்கு இது தெரியல, இந்த பிடிஎஃப்ல இந்த லிங்க் கை வைக்க முடியல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் Answer Key shortcut video அப்படின்னு சொல்லிட்டு லிங்க் இருக்கும். அதை கூட நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கான ரெண்டு லிங்க் இருக்கும். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நான் அதில் ஷேர் பண்ணுவேன், அதில் நீங்கள் பார்த்துக்கலாம். சரியா? புரியுதா? ரைட். நான் இப்போ இங்கேயே கிளிக் பண்ணுறேன் பிடிஎஃப்லேயே. ஸோ PDF கிளிக் பண்ணோம்னே ஓப்பன் கேட்கும். என்னுடைய PDF ரீடர் ஓப்பன் கேட்குது, பட் உங்கள் ரீடர் கேட்குமான்னு தெரியல. கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம வெப்சைட் போகும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணிங்கன்னா அழகாக இங்கே பாருங்கள். இது வந்து இந்த கேலண்டர் கணக்குக்கு மட்டும் இல்லை, இது வரைக்கும் நம்ம வந்து ஆயிரம் கணக்குகள் நடத்துகிறோம்னு சொன்னோம் இல்லையா? அந்த ஆயிரம் கணக்கு இதில் தான் வைக்க போகிறோம். இங்கே பாருங்க, கேலண்டர் கணக்கு இருபது இருக்கா, கீழவே சதவீதத்தில் நூற்றி ஒம்பது கணக்கு இருக்கும். அப்படியே கீழே வந்தீங்கன்னா சிம்பிளிஃபிகேஷனில் நூற்றி அஞ்சு கணக்கு இருக்கும். பாருங்க, விகிதம் மற்றும் விகிதாச்சாரத்தில் வச்சிருப்பேன். எல்லாம் என்னென்ன தலைப்பு முடிக்கிறனோ அதெல்லாம் இதில் அப்டேட் பண்ணிகிட்டே வரேன். சரிங்களா? ஆல்ரெடி நம்ம பகடை கூட நடத்தி முடிச்சாச்சு ரீசனிங்கில். இப்போ கேலண்டர் சம் நடத்தி முடிச்சிருக்கோம். ஓகேங்களா? இப்போ தெளிவாக உங்களுக்கு புரியுதா? ரைட் பா. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், ஃபர்ஸ்ட் டைப் எட்டு கணக்கு சொன்னேன் இல்லையா, அந்த ஃபர்ஸ்ட் டைப்பை நீங்கள் கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா இப்போ என்ன ஆகும்னு கேட்டால் அந்த எட்டு கணக்குக்கு மட்டும் வீடியோ கொண்டு போகும். சரிங்களா? ஸோ இந்த இடத்துல வந்துட்டீங்கன்னா அதை பாருங்களேன், அப்படியே கீழே வந்தீங்கன்னா முதல்ல வீடியோ தாங்க இருக்கும். பெரிய ஸ்க்ரீன் தான் தான் வச்சுருக்கேன். ஏன்னா நீங்கள் யூடியூப்பில் போய் தேட வேண்டிய அவசியம் கிடையாது. இங்கேயே நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம் அப்படின்றதுக்கு தான் ஒரு பெரிய ஸ்க்ரீனாக தான் இருக்கும். சரிங்களா? ஸோ அப்படியே கீழே வந்தீங்கன்னா அந்த எட்டு கணக்கு சொன்னோம் இல்லையா டைப் ஒன்ல, அந்த எட்டு கணக்கு வித் ஆன்சரே இருக்கும். நீங்கள் அங்கே ப்ளே பண்ணிட்டு ஜஸ்ட் இங்கே கூட நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துக்கலாம் கொஷின்ஸ் ஏதாவது த இது இருக்கான்னு. சரிங்களா? அதுக்காக தான் கொடுத்துருப்பேன். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, ஆக்சுவலி நான் இந்த கணக்கு எட்டு கணக்கில் ஏழு கணக்கு தான் நடத்தினா ஒரு கணக்கு நான் மிஸ் பண்ணிட்டேன். இந்த எஸ்எஸ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கேட்டது, அதுக்கு தனி வீடியோ இங்கே போட்டு வச்சிருக்கேன். சரிங்களா? அப்புறம் இது நடத்தலையேன்னு சொல்லாதீங்க. ஸோ நான் அப்படி நடத்தலைன்னா அது ஒரு கணக்கு நடத்தி வீடியோ வச்சிடுவேன். சரிங்களா? ஸோ அதுக்கு தான் நான் இதை ஒருங்கிணைச்சிருக்கேன். ஏன்னா நீங்கள் வந்து மிஸ் பண்ணிடுவீங்க, மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக தான். சரிங்களா? அப்போ இந்த பேஜ்லேயே ரெண்டு வீடியோ இருக்குது. ஓகேவா? ஸோ இந்த எட்டு கணக்கு நீங்கள் பார்த்துட்டு பேக் வச்சிடலாம். இதில் என்னப்பா இரநூத்தி தொண்ணூத்தாறுலாம் நம்பர் போட்டிருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஆயிரம் கணக்குகள் வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு நடத்திட்டு இருக்கோம். அந்த ஆயிரத்தில் இதோட எண்ணு. சரிங்களா? ரைட்டு. அப்போது நீங்கள் ஒவ்வொரு டைப்பாக பார்த்துங்க. அதே மாதிரி முக்கியமாக நான் சொல்லிடுறேன். இப்போ நீங்கள் இது கேலண்டர் கணக்கு நீங்கள் எடுக்கிறீங்க, இருபது கணக்கு பார்க்க போறீங்கன்னா நாலாவது டைப் எடுத்து நீங்கள் பார்த்தா அவ்வளோவா புரியாதுங்க. அதுக்காக தான் நான் இப்படி ஒருங்கிணைச்சு வச்சுருக்கேன். நீங்கள் எந்த கிளாஸை கவனிக்கணும்னாலும் ஒன்றுலேருந்து வாங்க. இப்போ சிம் இது சதவீதம் எடுக்கிறீங்களா, டைப் ஒன்னுலேருந்து வரணும், அப்போதான் உங்களுக்கு புரியும். ஏன்னா நான் அந்தந்த இன்ஸ்ட்ரக்ஷன் அங்கங்கே சொல்லிட்டு வருவேன். நீங்கள் நடுவில் நாலாவது டைப் எடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக புரியாது. ஓகேவா? அதுக்காக தான் சொல்லிட்டேன். ஸோ அப்புறம் நீங்கள் என்ன பண்ணலாம், இப்போ ஒரு டைப் டூ எடுக்கிறேன், அஞ்சு கணக்கு இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட்டுக்கு போயிடும். இந்த இடத்துல பாருங்கள், முதல்ல வீடியோ வச்சுருப்போம். ஸோ இந்த வீடியோ கீழவே அந்த கொஷின்ஸ் இருக்கும். இந்த அஞ்சு கணக்கு நான் ஆல்ரெடி தெளிவாக நடத்திட்டேன். சரிங்களா? ஸோ அப்படிங்க பாருங்கள், அஞ்சு கணக்கு இருக்குது. இங்கே நீங்கள் கொஷின் பார்த்துட்டு அங்கே வீடியோ ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். சரிங்களா? ஜஸ்ட் அங்கே ப்ளே பண்ணாவே போதும். ப்ளே பட்டன் வரும் பாருங்கள், நடுவில் வந்து ரெட் கலரில் வரும். ஸோ அந்த ப்ளே பட்டன் அங்கே கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக ப்ளே ஆகிடும். சரிங்களா? இது வந்து நான் ரெக்கார்டிங் பண்ணுறதால கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கிற மாதிரி இருக்கும். பட் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணால் உங்கள் ஃபோனில் பார்த்தீங்கன்னா தெளிவாக வேகமாகவே இருக்கும், ஸ்பீடாக. சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த கிளாஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். சரிப்பா, இது இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்தீங்கன்னா அந்த Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்கு இல்லையா, அப்படியே கொஞ்சம் கீழே வாங்க. வந்தீங்கன்னா இன்றைக்கான டெஸ்ட்டுக்கான லிங்க்லாம் இருக்கும். கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா P D F அப்படின்னு எழுதி வச்சுருப்பேன். சரிங்களா? ஸோ இங்கே ஒரு லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காது. அப்படியே நவுந்து வந்தீங்கன்னா ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோட் இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அங்கே டைமரோட பதினஞ்சு, பதினாலு, பதிமூணு, பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நான் வந்து ஆயிரம் கணக்கில் எல்லாமே நடத்திடுவேன். இதை நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணாவே போதும், நல்ல மதிப்பெண் வாங்கிட முடியும் மேக்ஸில். சரிங்களா? ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.